அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் செஞ்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு சூப்பராக நல்லா சாஃப்டான ஸ்வீட் செஞ்சுருக்கேன். சின்சானோட ஃபேவரட் ஃபுட். எங்கள் வீட்டு பிள்ளைங்க கேட்டாங்க விரும்பி, அதனால் செஞ்சுருக்கேன். டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக தான் இருக்குது. நீங்களும் செய்யணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ப்ரெட் எடுத்து அதுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரம் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் சொர சொரப்பாக அரைச்சிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் சொர சொரப்பாக அரைச்சிக்கலாம். இது மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். உருக்கின வெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். அதில் வாசனைக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால், ஃப்ரெஷ்ஷான பால் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக பால் சேர்க்க வேணாம். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக குக் ஆகும். கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுக்கலாம். 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தீ வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் கலர் மாறக்கூடாது, கசப்பு எடுத்துடும். நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. சர்க்கரை அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். கேக்கு செய்கிற பேன் எப்படின்னா வீட்டில் நல்லா திக்னஸாக ஒரு கிண்ணம் இருந்ததுன்னா அது மாதிரி எடுத்துக்கலாம். கிண்ணத்தை சுற்றி படுற மாதிரி கேரமல் ஊற்றி எடுத்துக்கலாம். கலந்து வச்சுருக்க ப்ரெட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தரையில் வச்சு இப்படி தட்டி எடுத்துக்கலாம். குக்கர்லேயும் செய்யலாம். நான் கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஸ்டாண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கேக் பேனை இதில் வச்சுக்கலாம். இந்த கேக் பேனில் கொஞ்சமாவது தண்ணி படணும். ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். தண்ணி நல்லா சூடானதும் கம்மியான தீயிலே ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு நல்லா வேக விடலாம்.
பிரெட் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இது அரை மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா வேகுச்சு. ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சுங்க நான் வேக வச்சு எடுக்கிறதுக்கு. வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இதை மாதிரி ஒரு குச்சி இல்லைன்னா கத்தி வச்சு இதை மாதிரி பார்க்கலாம். பார்த்தோம்னா ஒட்டாமல் வரும். அப்பயே ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆற வச்சு சுற்றி எடுத்து விட்டுக்கலாம். சுற்றி நல்லா எடுத்து விட்டு ஒரு தட்டில் கவுத்து விட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அடியெலாம் எதுவுமே பிடிக்கலை. சூப்பராக கேரமல் கலர் எப்படி இருக்குது பாருங்கள்.
கட் பண்ணி பார்க்கலாமா? நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் செஞ்சது நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ வாங்க எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.